இந்த உலகத்தில் நாம் எந்த உணவு சாப்பிட்டாலும் அது நல்ல உணவாகவே இருக்கணும், நமக்கு நன்மை தருவதாகவே இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா தீங்கு செய்கிற உணவுகளை தடை செய்யணும். இங்கே உணவுகள் அப்படின்னு பார்த்தா நிறைய வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் பார்த்தா அந்த தீங்கான உணவுகள் நிறைய இடம் பிடிச்சிக்கிட்டு தீங்கான உணவுகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. நல்ல உணவுகளை போய் தேடி போனால் நல்ல உணவுகள் அபூர்வமாக அரிதாக இருக்குது. இன்றைக்கி காய்கறிகள், பழங்கள், காய்கறிகள் நிறைய இருக்குது. ஆனால் பழங்களை பார்த்திங்கன்னா அபூர்வமாக இருக்குது. ஆனால் வந்து தீங்கான உணவு இருக்குல்ல, இந்த பேக்கரி உணவு, பஜ்ஜி, சமோசா, இந்த மாதிரி ஹோட்டல் பார்த்திங்கன்னா பரோட்டா, இந்த மாதிரி இதுதான் பெருகி போச்சு. இதுதான் ஃப்ரைட் ரைஸு, பிரியாணின்னு சொல்லி இதுதான் பெரிய உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகள் வந்து அந்த உணவு தேவைக்கான இடத்த அது நிரப்பிக்கிட்டு இருக்குது. மனிதர்களுக்கான உணவு தேவையை எது இப்போ பூர்த்தி பண்ணுது? உடம்புக்கு தீங்கு தருகிற உணவுகள். அது வந்து மனிதர்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. மனிதர்களுக்கு நல்ல உணவுகளோட அந்த தேவை இருக்குல்ல, அது நிறைய இருக்குது. ஆனால் அதை வந்து அதுக்கான இடம் இல்லை இங்கே. அது உற்பத்தி இங்கே குறைவாக இருக்குது. காரணம், அதற்கு மனித உழைப்பு எல்லாமே தீங்கான உணவுகளை உற்பத்தி செய்வதில் செலவழிக்கப்படுகிறது. தீங்கான உணவுகளை உற்பத்தி செய்வதற்காக மனித உழைப்பு செலவழிக்கப்படுகிறது. தீங்கான உணவுகள் இங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது. நல்ல உணவுகள் உற்பத்தி மிக மிக குறைவாக இருக்குது. பழங்களின் உற்பத்தி மிக மிக குறைவாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே தினமும் ஒவ்வொரு மனிதரும் தினமும் அரை கிலோ பழங்கள் சாப்பிட வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே உற்பத்தி இருக்கா? ஆனால் தினமும் நீங்கள் வந்து பரோட்டா சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அந்த கடைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. தினமும் நீங்கள் வந்து டீ குடிக்கணும் அல்லது டீ குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதுதான் இங்கே அதிகமாக இருக்குது. தினமும் நீங்கள் பன்னு, பட்டர் ஜாமு இதெல்லாம் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. பப்ஸு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. பஜ்ஜி சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதுதான் இங்கே அதிகமாக இருக்குது. ஆனால் தினமும் ஒவ்வொருத்தரும் அரை கிலோ பழங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். வாழைப்பழமோ, கொய்யாப்பழமோ, மாமோ, ஏதோ ஒன்று திராட்சை பழம், ஏதோ பழங்கள் வந்து ஒரு அரை கிலோ சாப்பிட்டே ஆகணும். ஆனால் அந்த அந்த அதோட உற்பத்தி குறைவாக இருக்குது. அதோட தேவை வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் அரை கிலோ பழங்கள் தேவையாக இருக்கிறது. ஆனால் அதற்கான உற்பத்தி மிக மிக குறைவாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து எது நமக்கு தேவையில்லையோ அதோட உற்பத்தி தான் இங்கே அதிகமாக இருக்குது. தேவையற்ற உணவுகளின் உற்பத்தி தான் இந்த பூமியில் அதிகமாக இருக்குது. அதுதான் இங்கே வந்து உணவு தேவையை வந்து நான் பூர்த்தி செய்கிறேன், மனிதர்களின் உணவு தேவையை நான் வந்து பூர்த்தி செய்கிறேன், நான் வந்து பூர்த்தி செய்கிறேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இந்த bajji, samosa, puffs, cake, chocolate, முட்டாயி, சாக்லேட்டு முட்டாய் பாருங்கள், அப்புறம் வந்து குளிர்பானங்கள்னு சொல்லிட்டு எல்லாம் உடம்புக்கு நோயை தரக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நல்ல உணவுகளோட ஒரு மனித உழைப்பு எல்லாமே மனித உழைப்பு தான். மனிதர்கள் தங்களுக்கு எதிராகவே நோயை வரவழைக்கிற உணவுகளை உற்பத்தி செய்கிறார்கள்.
அப்புறம் பரோட்டா, இந்த மாதிரியான கடைகள்லாம் பரோட்டா, அப்புறம் வந்து ஜிலேபி. அப்போ என்ன பண்ணணும்னா தீங்கான உணவுப் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும். தீங்கான உணவுப் பொருட்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டும், குறைக்க வேண்டும். பரோட்டாவுக்கு தடை விதிங்க, வெள்ளைச்சீனிக்கு தடை விதிச்சிருங்க, அப்புறம் பஜ்ஜி போடுறதுக்கு தடை விதிச்சிருங்க, பஜ்ஜி சமோசா இதெல்லாம் தடை விதிச்சிருங்க, பப்ஸுக்கெல்லாம் தடை விதிங்க. அப்போ மாற்று உணவுகள் அப்போ தான் வரும். மாற்று உணவுகள் நீ என்ன சாப்பிடுவோம், இதெல்லாம் தடை விதிச்சா மக்கள் வேறு என்ன உணவு சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல வந்து தடை விதிங்க. அப்போ அதெல்லாம் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் மாற்று உணவுகளை. முதல்ல வந்து ஒரு உணவு இங்கே விற்பனை செய்யப்படுவதற்கு அனுமதி வேணும். சமோசான்னா அது விற்பனை செய்வதற்கு இங்கே அனுமதி வேணும். அதை தடை செய்யப்பட்ட உணவுப் பொருளாக அறிவித்தால் அதை உற்பத்தி செய்ய மாட்டார்கள். அதற்கு பதிலாக வேறு ஒரு நல்ல உணவை உற்பத்தி செய்வார்கள். அது அங்கீகரிக்கப்படாத உணவுகளை உற்பத்தி செய்யப்பட சாக்லேட்டு, முட்டாய், சொத்தப்பல் வருது, அதையெல்லாம் மனித உழைப்பு அதில் வீணாக போகுது. அதுக்கு பதிலாக காய்கறிகள், பழங்களை உற்பத்தி பண்ணுறதுக்காக மனித உழைப்பை ஈடுபடுத்த வேண்டும். பழங்கள் 50% பழங்களை சாப்பிடுங்க, 50% சமையல் உணவு சாப்பிடுங்க, சமைச்ச உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடல் பருமன் ஏற்படாது, நோய்கள் ஏற்படாது, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மக்கள் இன்றைக்கி துன்பத்தில் இருக்காங்க. நோய்களை தருகிற உணவுகளை உற்பத்தி செய்து அந்த நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டு இன்றைக்கி துன்பத்தில் இருக்காங்க, கவலையில் இருக்காங்க. அரசாங்கத்துக்கு வரி பணம் வருது அப்படின்னு நினச்சிட்டு பணம் வந்தால் போதுமா, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தானே அந்த அரசாங்கம், அதை ஆட்சி செய்வதற்காக தான் அரசாங்கம். ஐஸ்கிரீமுக்கு தடை விதிங்க. அதுக்கு பதிலாக நல்ல எது தரமான உணவு, நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் எது அப்படின்னு சொல்லி அதற்கு மட்டும் அனுமதி கொடுங்க. மனித உழைப்பை அதில் போடுங்க. முதல்ல மனித உழைப்பை வந்து அந்த மாதிரியான உணவுகளில் போடுங்க. அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீங்கு தருகிற உழைப்பில் உணவுகளைத்தான் உற்பத்தி செய்வதில் மனித உழைப்பு, நேரம் எல்லாம் செலவிடப்படுது. மூலப்பொருள், பணம் எல்லாமே செலவிடப்படுது. நல்ல உணவுகள் அபூர்வமாக அரிதாகத்தான் இருக்கிறது. நிறைய இருக்குது, நாம தான் கண்டுபிடிக்கணும். நிறைய நல்ல உணவுகள், நமக்கு உடலுக்கு நோயை தராத நல்ல உணவுகள் நிறைய இருக்குது. அதை நாம தான் அதை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறது எதுனா தீய உணவுகள், நோய்களை தருகிற தீய உணவுகள் தான். அதை உற்பத்தி செய்வதில் மனித உழைப்பு செலவிடப்படுகிறது. அதுதான் வந்து இப்போ நமக்கு தடையாக இருக்குது. அந்த தீய உணவுகளை உற்பத்தி செய்கிறவர்களும் தீயவர்கள் தான். தீய உணவுகளை உற்பத்தி செய்கிறாங்க பாருங்கள், அந்த பரோட்டா போடுறாங்க பாருங்கள், அது வயிற்றில் குடல் புற்றுநோயை உண்டாக்கும் வயிற்று. அப்போ அந்த பரோட்டா போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தீயவர்கள். இப்போ வந்து கள்ள சாராயம் காய்ச்சினா அது வந்து சாராயம் குடித்தா தீங்குன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறவங்களும் தீயவர்கள் தானே, அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்கல்ல. அதுபோல தான் பரோட்டா சாப்பிட்டா உன் குடல் புற்றுநோய் வரும் அப்படின்னா அப்போ அதை உற்பத்தி பண்ணுறவங்களும் தீயவர்கள் தானே. அதுபோல் வெள்ளைச்சீனி சாப்பிட்டா உனக்கு சுகர் வரும், அது ஒரு பாய்சன் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னா அதை உற்பத்தி செய்கிறவங்களும் தீயவர்கள் தானே.
போதைப்பொருள் உற்பத்தி பண்ணுறவங்கள எதுக்காக நீங்கள் வந்து விற்கிறவங்கள எதுக்காக கைது பண்ணுறீங்க? கள்ளச்சாராயம் விற்கிறவங்கள எதுக்கு கைது பண்ணுறீங்க? அது ஏன்னா அது மனித உயிர்களை பலி கொடுக்கும், அது வந்து சாகடிக்கும். அதனால் அவர்களும் தீயவர்கள், அவர்கள் குற்றவாளிகள் என சிறையில் அடைக்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் பரோட்டா போடுறவங்க, பரோட்டாவுக்கான மாவை உற்பத்தி பண்ணுறவங்க, அப்புறம் பரோட்டா ஹோட்டலில் பரோட்டாவை விற்பனை செய்கிற அந்த ஹோட்டல் பணியாளர்கள், அவங்க எல்லாருமே குற்றவாளிகள் தான். அப்போ இதையெல்லாம் அனுமதிக்கிற அந்த அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி. இதையெல்லாம் கண்டு காணாமல் அலட்சியமாக இருக்கிற அந்த அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி. பல்லு சொத்தையாகுதா, அதற்கு காரணமான சாக்லேட்டுகளுக்கு அனுமதி வழங்கிய இந்த அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி. சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சொத்தையாகும் அப்படின்னு தெரியுதுல்ல. கள்ளச்சாராயம் குடித்தா சாவுறாங்க அப்படின்னு தானே அதை விற்கிறவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க. அப்போ சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சொத்தையாகும், பல்லு சொத்தையாகி பல்லு உளுந்து போச்சுன்னா ஒரு பல்லு மாட்டுறதுக்கே 20,000 30,000 செலவாகுது. அப்போ அந்த பல்லு சொத்தையாகிறதுக்கு காரணமான அந்த சாக்லேட்டை உற்பத்தி செய்கிற அந்த தொழிலாளர்களும் தீயவர்கள் தான். அதற்கு சாக்லேட் உற்பத்தி செய்ய அனுமதி கொடுத்த அந்த அரசாங்கமும் தீயவர்கள் தான். அவர்கள் தான் முதல் குற்றவாளிகள். அரசாங்கம் தான் எல்லா குற்றவாளிகளுக்கும், எல்லா குற்றங்களுக்கும் அரசாங்கம் தான் முதல் காரணமாக இருக்கிறது. அதனால் நல்ல உணவு, மனித உழைப்பு, நேரம், பணம் எல்லாத்தையும், முதலீடு, மூலப்பொருள் எல்லாத்தையும் நல்ல உணவுகளை உற்பத்தி செய்வதில் திருப்ப வேண்டும். நல்லவைகளை உற்பத்தி செய்வதற்காக திருப்ப வேண்டும். மனித உழைப்பு தேவையில்லாத விஷயங்களுக்கு இந்த மாதிரி பயன்படுது. எல்லா துறையிலுமே சரி, வெறும் உணவுகளில் மட்டும் கிடையாது. தேவையில்லாமல் நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அலங்கார பொருட்கள் தேவையில்லாமல் உற்பத்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தடை போடு. மனித உழைப்பை உணவுகள், நல்ல உணவுகளை உற்பத்தி செய்வதில் திருப்புங்க. விவசாயத்தில் திருப்புங்க. விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுங்க. முதலீடு பண்ணுறோம். ஏன்னா விவசாயத்தில் முதலீடு பண்ணணும். முதலீடு பண்ணுவதற்கு நிறைய பணம் தேவை. அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. தனி மனிதரால் விவசாயத்தில் முதலீடு பண்ணி விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியாது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுக்கணும். அரசாங்கம் தான் முதல் குற்றவாளியாக இருக்கிறது. குற்றங்களுக்கான அனுமதியை அரசாங்கம் தான் கொடுக்குது. தவறான உணவுகளை, தீய உணவுகளை உற்பத்தி செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் அனுமதி கொடுத்த அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி.